வணக்கம். அரசியல்வாதிகள் தேர்தலுக்கான நாட்கள் ஒரு பக்கம் என்ன, இலங்கை மக்களுடைய அடுத்த 5 ஆண்டு தலையெழுத்தை தீர்மானிக்கின்ற ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் மாறும். இதுல எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. இந்த தேர்தல் என்பது பெரும்பாலானோருடைய எதிர்பார்ப்பு மிக்க ஒரு தேர்தலாக இது மாறி இருக்கின்றது. அது இலங்கை மக்களுக்கும் கிடையாது. இந்த தேர்தலை வெளிநாடுகள் சிலவும் மறைமுகமாக ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும் சில கண்காணிப்புகளை மேற்கொண்டிருப்பதாகவும் நம்பப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில இந்த தேர்தலாக அதிகமாக அமெரிக்கா மற்றும் சீனாவினுடைய தலையீடு என்பது, ஆதிக்கம் என்பது இருக்கக்கூடாது என்று இந்தியா விரும்புகின்றது. இந்தியா அழுத்தங்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த விஷயத்தை பிரித்தானியாவில் இருக்கின்ற அரசியல் ஆய்வாளர் வேல் தர்மா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இது மட்டும் அவர் சொன்ன விஷயம் இல்லை, இன்னும் சில விடயங்களை அவர் மக்களுக்கு சொல்லியிருக்கின்றார். பெரும்பான்மை இனத்தவர்களை தாண்டி தமிழ் மக்களுக்கு இந்தியா உதவும் என இந்த தேர்தல் மூலமாக நினைப்பது முட்டாள்தனமான ஒரு விடயம் என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த தேர்தலை பயன்படுத்தி பெரும்பான்மை இனத்தை தங்களுடைய பக்கம் எடுத்துக்கொள்ளலாம் என்று இந்தியா வகுக்கும் திட்டங்களும் பலிக்காது என்ற விடயத்தையும் அவர் சொல்லி இருக்கின்றார். அதை நம்ப வேண்டாம், இந்தியா அப்படியான ஒரு எண்ணப்பாடோடு இருந்தால் அந்த நம்பிக்கை உடைந்து விடும் என்ற விடயத்தையும் இவர் சொல்லியிருக்கிறார். இலங்கையில ஜனாதிபதி தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு வாக்கு எண்ணிக்கை இடம்பெறும் போது வாக்குகளை எண்ணுவதில் ஒரு குழப்பமான நிலை ஏற்படும் என்ற ஒரு எச்சரிக்கையை நாடாளுமன்ற உறுப்பினர் ஜயந்த சமரவீர அவர்கள் சொல்லியிருக்கின்றார். தொலைக்காட்சி நிகழ்ச்சியில அரசியல் நிகழ்வு ஒன்றில் பங்கு பெற்ற போதே அவர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். முக்கியமாக நடைபெற போகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலில் எந்த ஒரு வேட்பாளரும் 50% வாக்குகளை முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியாது என்ற விடயத்தை அவர் சொன்னது மட்டும் இல்லாமல், எனவே இந்த வாக்கு எண்ணிக்கைகள் என்பது எண்ணுகின்ற பணியில மிகப்பெரிய சிரமம் ஒன்று ஏற்படும். முக்கியமாக 50% வாக்குகளை எந்த வேட்பாளரும் பெற முடியாத நிலை ஒன்று இருப்பதனால கண்டிப்பாக இரண்டாவது விருப்ப தேர்வை எண்ண வேண்டிய ஒரு நிலை என்பது கண்டிப்பாக இந்த தேர்தலில் ஏற்படும். இந்த விருப்ப தேர்வை எண்ணுவதன் மூலமாக ஒருவேளை ரணில் விக்ரமசிங்க ஆட்சிக்கு வராமல் கூட போகலாம். இதனால் ஒரு குழப்ப நிலை ஒன்று ஏற்படும் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதோடு நின்று விடாமல் இலங்கையை பொறுத்தவரையில புவிசார் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாக இருப்பதால உலக ஒழுங்கை பேணுவதற்கு சில நாடுகள் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அதிகாரத்தை கொடுக்க வேண்டும், அவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்ச்சியாக அதிகாரத்துல இருக்கணும் என்று செயற்பட்டு வருவதாகவும் குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் போது சொல்லியிருக்கின்றார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்று ஜனாதிபதியாக மாறினால் அவர் வரும் 6 மாதங்கள் மட்டுமே ஆட்சியில இருப்பார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரன் சொல்லியிருக்கிறார். நேற்றைய நாள் மேல மக்கள் சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருப்பார். அந்த மக்கள் சந்திப்பின் போதே அவர் இந்த விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். எவ்வளவு கஷ்டப்பட்டாவது அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டால் வெறுமனே 6 மாதங்கள் மட்டும்தான் அவர் ஆட்சியில நீடிப்பார் என்ற விடயத்தையும் சொல்லி, ஏற்கனவே இருந்த கோட்டாபய ராஜபக்ச ஆட்சிக்கு வருகின்ற நேரம் அவர் 2 ஆண்டுகள் மட்டும்தான் இந்த நாட்டை ஆட்சி செய்வார் என்று தான் சொன்ன விஷயம் நடந்தேறியதாகவும், இதுதான் உண்மையான விஷயம், இதுதான் அனுரவுக்கு நடக்கும் என்ற விடயத்தையும் அவர் சொல்லி இருக்கின்றார். சொன்னதோடு சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு திரட்டுகின்ற வகையில சஜித் பிரேமதாச எந்த தவறுமே செய்யாத மிக சுத்தமான ஒரு அரசியல்வாதி என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரன். கடந்த 5 வருடங்களில் இலங்கையில் பிறப்பு வீதம் என்பது படிப்படியாக குறைந்து வருவதாக சனத்தொகை மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. இந்த அறிக்கையில் அவர்கள் சொன்ன விஷயம், 2019ஆம் ஆண்டோடு ஒப்பிடுகின்ற நேரம் 2019ஓடு 2023ஆம் ஆண்டு ஒப்பிடுகின்ற தருணம் சுமார் 70,000 இந்த பிறப்பு வீதம் குறைவடைந்திருப்பதாகவும் பிறப்பு எண்ணிக்கை குறைவடைந்திருப்பதாகவும் இந்த அறிக்கையில சொல்லியிருக்கின்றார்கள். இதுக்கு காரணம் இலங்கையில் இருக்கின்ற தம்பதியினர் குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்கு முன்னுரிமை அளிப்பதில்லை என்று மகப்பேற்று மருத்துவர்கள் சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கின்ற நேரம் இலங்கையினுடைய பொருளாதாரம் என்பது நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருப்பதனால் பல பேருக்கு குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்கு முன்னுரிமை அளிக்க முடியாமல் போய் கொண்டிருப்பதாக மகப்பேற்று மருத்துவர் அர்ஜுன் பெர்னாண்டோ அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில குழந்தைகளை பெற்றுக்கொண்ட சில தம்பதியினர் இரண்டாவது குழந்தையை பெற்றுக்கொள்வதற்கு யோசிப்பது கூட கிடையாது என்ற விடயத்தையும் சுட்டிக்காட்டி, பெரும்பாலாக குழந்தைகள் இல்லாதவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதாகவும் இந்த மருத்துவர்கள் இந்த அறிக்கை மூலமாக சுட்டிக்காட்டுகின்றார்கள். கொழும்பு புறநகர் பகுதியான பிலியந்தல பிரதேசத்துல அழகு சாதன பொருட்கள் போலியான முறையில் விற்பனை செய்த கடை ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறது. சுற்றி வளைக்கப்பட்ட கடையின் உரிமையாளர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறதாக பிலியந்தல போலீசார் சொல்லியிருக்கின்றார்கள். மிக முக்கியமாக இந்த கடையில 3 லட்சம் ரூபாய் பெறுமதியான 27 வகை அழகு சாதன பொருள் மற்றும் கிரீம்கள் என்பது கைப்பற்றப்பட்டிருக்கிறது போலீசார் மூலம். பிலியந்தல ஜாலியகுடி பிரதேசத்துல இப்படி போலியான அழகு சாதன பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாகவும், அதுவும் அனுமதி பெற்ற அனுமதி பத்திரங்கள் இருக்கின்ற அழகு சாதன பொருட்களின் பெயர்களை பயன்படுத்தி இந்த போலியான அழகு சாதன பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து நீதிமன்ற அனுமதியோடு ஒரு பெண் ஒருவர் வேடமிட்டு குறித்த கடைக்கு சென்று ஒரு கிரீமை 1350 ரூபாய் பெறுமதியிலான ஒரு கிரீம் ஒன்றை வாங்கி இருக்கின்றார்கள். பரிசோதனை செய்ததன் அடிப்படையில் அது போலியான அழகு சாதன பொருள், போலியான கிரீம் என்பது தெரிய வந்திருக்கிறது. எனவே உடனடியாக அந்த கடையின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டு அவரிடமிருந்திருக்கின்ற அழகு சாதன பொருட்கள் என்பது போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. செப்டம்பர் மாதத்தோடு இந்த குறைந்த வருமானம் பெறுகின்ற தற்காலிக பணியாளர்களுக்கும் நிரந்தர குடியுரிமை அனுமதி கோருபவர்களுடைய எண்ணிக்கையை குறைப்பதற்கு கனடா அரசாங்கம் தீர்மானித்து திங்கட்கிழமை செய்திகள் வெளியாகியது. அந்த செய்திகளை நாங்களும் காணொலி வடிவில் உங்களுக்காக தந்திருந்தோம். இந்த சூழ்நிலையில இந்த திட்டம் கொஞ்சம் விரிவாக்கப்படுகின்றது. அதாவது இனி வருகின்ற நாட்கள் கல்வி கற்பதற்காக கல்வி அனுமதிகளையும் குறைப்பதற்கு கனடா தீர்மானித்திருப்பதாகவும் இதன் மூலமாக கல்வி பயிலக்கூடிய 70,000 மாணவர்கள் நாடு கடத்துவதற்கான ஒரு அபாயம் இருப்பதாகவும் அறிய முடிகின்றது. இந்த விஷயத்தை கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ சொன்னதுக்கு பிறகு, இந்த எண்ணிக்கைகளை குறைக்கப் போகின்றோம் என்று சொன்னதற்கு பிற்பாடு பல இடங்கள்ல இப்போது ஆர்ப்பாட்டங்களும் பேரணிகளும் நடைபெற ஆரம்பிக்கிறது. ஆரம்பத்துல பிரிட்டிஷ் எட்வர்ட் தீவுல இடம்பெற்ற இந்த பேரணி தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஏனைய இடங்கள்ல பரவ ஆரம்பித்திருக்கிறது. ஒன்டாரியோ, மனிதியா மற்றும் பிரிட்டிஷ் கொலம்பியா ஆகிய மாகாணங்களிலும் தற்போது மாணவர்கள், புலம்பெயர்ந்த மாணவர்கள், சர்வதேச மாணவர்கள் தங்களுடைய எதிர்ப்பையும் போராட்டங்களையும் நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். வீட்டை விட்டு வங்கியில கடன் வாங்கி நாட்டை விட்டு வெளியில வந்து கனடாவுல படித்து கொண்டு வேலைகளும் செய்து வரியும் கட்டி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில நாட்டை விட்டு நாடு கடத்துவதற்காக இவர்கள் எடுக்கின்ற நிலை என்பது எங்களுக்கு மோசமான விளைவுகளை தரும் என்று புலம்பெயர்ந்த மாணவர்கள் சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். கனடாவை பொறுத்தவரையில நீங்க விசிட்டர் விசாவில போய் அங்கு வேலை விசாவுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு இவ்வளவு காலமும் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது. ஆனால் இப்போது அந்த வாய்ப்பு நிறைவடைந்திருக்கிறது. முக்கியமாக நீங்க விசிட்டர் விசாவில சென்று அங்கு உங்களுக்கு ஏதாவது பணி கிடைச்சா நீங்க வேலை விசாவுக்கு மாறலாம் என்று நிறைய பேர் நிறைய நாடுகள்ல இருந்து கனடாவுக்கு புலம்பெயர்ந்து போயிருந்தார்கள். இதுக்கான கால எல்லை, இதை விண்ணப்பிப்பதற்கான கால எல்லை என்பது 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரைக்கும் வழங்கப்பட்டது. ஆனால் நேற்றைய நாளோடு அதிரடியாக இந்த திட்டம், இந்த விண்ணப்ப படிவம் இது செய்ய முடியாது என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இதுக்கு முக்கியமான காரணம், கணிசமானவர்கள் வெளிநாடுகளுக்கு, மிக முக்கியமாக கனடாவுக்கு புலம்பெயர்ந்து வருவதனால கனடாவில் இருக்கின்ற பல பேருக்கே வேலை இல்லாத பிரச்சனை, பொருளாதார நெருக்கடியை கனடா எதிர்கொள்ள ஆரம்பித்திருக்கிறது. எனவே இதை கட்டுப்படுத்துகின்ற நோக்கமாகத்தான் இந்த வெளிநாடுகளில் இருந்து விசிட்டர் விசா மூலமாக வந்து வேலை விசாவுக்கு மாற்றுகின்ற பணி இனி வருகின்ற நாட்கள்ல நடைபெறாது என்ற விடயத்தை இப்போது கனடா அரசாங்கம் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த விடயத்தின் மூலமாக இந்த தற்காலிக குடியுரிமை அனுமதி பெற்று கனடாவுக்குள்ள யாராவது தங்கியிருப்பார்கள் என்றால் அவர்களுடைய எண்ணிக்கை இனி வருகின்ற நாட்கள்ல படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதை குறைப்பதை நோக்காக கொண்டுதான் இந்த திட்டங்களை கனடா இப்போது முன்னெடுத்து வருகின்றது.